அண்மை செய்தி, தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்கும் நோக்கம் மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் கிடையாது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் DharmeindraPradhan தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தில் இந்தியை திணிக்கும் நோக்கம் மத்திய அரசுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கிடையாது என மத்திய அமைச்சர் DharmeindraPradhan தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது குறித்து பேசிய அவர், தமிழை பொறுத்தவரையில் மிகவும் தொன்மையான மொழி எனவும் அதனை மதிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழியாக இந்திதான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை என தெரிவித்த அவர், மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தமிழகத்தில் சிலர் அரசியல் செய்வதாகவும் தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதே மத்திய அரசின் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மத்திய அரசை பொறுத்தவரையில் மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மும்மொழி கொள்கையை திணிப்பதாக தொடர்ச்சியாக தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் இருமொழி கொள்கையில் உறுதியாக இருப்பதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மும்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டோம் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சர் DharmeindraPradhan செய்தியாளர்களை சந்தித்த போது இந்தியை திணிக்கும் நோக்கம் என்பது இல்லை எனவும் தமிழகத்தில் இந்தியை திணிக்கும் நோக்கம் மத்திய அரசுக்கும் பிரதமருக்கும் கிடையாது எனவும் மும்மொழி கொள்கை விவகாரத்தில் சிலர் அரசியல் செய்வதாகவும் தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் எனவும் தமிழை பொறுத்தவரையில் தொன்மையான மொழி அதனை மதிப்பதாகவும் மத்திய அமைச்சர் DharmeindraPradhan தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.